கோட் படத்துல நடிச்சனால நான் டிப்ரெஷன் ஆனாதான்ப்பா மிச்சம். இப்படிதாங்க கோட் படத்துல நடிச்ச மீனாட்சி சௌத்ரி வந்து பேசியிருக்காங்க. ஆமாங்க, இவங்க ரீசெண்டா கொடுத்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கோட் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த படத்துக்கு எனக்கு பெரிய வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு தான் வந்து நான் நினைச்சேன். ஆனா இந்த படத்தை பார்த்துட்டு எல்லாருமே என்னைய பயங்கரமா ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து எனக்கு ஒரு பெரிய மன உளைச்சலை வந்து ஏற்படுத்திருச்சு. கிட்டத்தட்ட நான் ஒரு வாரம் வந்து பயங்கர டிப்ரெஷன்ல வந்து இருந்தேன். அப்புறம் அதுக்கப்புறம் தான் லக்கி பாஸ்கர் படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்தை பார்த்துட்டு எல்லாருமே என்னை பயங்கரமா பாராட்டினாங்க. அப்பதான் நான் முடிவு பண்ணேன், ஒரு படம் பண்றோம் அப்படின்னா அந்த படம் நல்ல படமா இருக்கணும், நல்ல கதையா வந்து இருக்கணும், கதையை பார்த்துட்டு தான் ஒரு படத்துல கமிட் ஆகணும்னு அப்பதான் நான் முடிவு பண்ணேன்னு இது மாதிரி மீனாட்சி சௌத்ரி வந்து பேசியிருக்காங்க. அவங்க சொல்ற விஷயத்துலயும் கொஞ்சமாவது நியாயம் இருக்க மாதிரி தாங்க தெரியுது. ஏன்னா கோட் படத்துல சின்ன ரோல்ல தான் மீனாட்சி சௌத்ரி வந்து வருவாங்க. அந்த ரோல் நல்ல ரோலா இருந்தா கூட பரவாயில்ல, அதுல கொஞ்ச நேரத்திலேயே அவங்கள கொண்டு விடுவாங்க. இதனாலதான் விரக்தியில இந்த மாதிரி பேசியிருக்காங்க போல.